வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்களை கிராம நானூற்றி எட்டு கிராம சேவை பிரிவில் வந்து இப்போ முதியோர் சங்கம் வந்து இரண்டு மாதத்துக்கு முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ எங்களோட முதியோர் சங்கம் வந்து எப்படி என்ன மாதிரி நிலைமையில போய் கொண்டிருக்கு?
இப்போ ஆரம்ப நிலை தான் நடந்து கொண்டிருக்கு.
ஓ
இப்போ அங்கத்தவர்கள் வந்து கொண்டிருக்கிறோம். அங்கத்தவர்களுக்கு தேவையான நாங்கள் அடையாள அட்டை செய்கிற முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அங்கத்தவர்களை சேர்க்கிற முயற்சியில் இருக்கிறோம். அதுக்குரிய ஆவணப்பதிவுகளையும் த நாங்கள் தொடர்ச்சியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் க முன்னோ முன்னேறி போகிற காலப்போக்கில் இதை நாங்கள் இன்னும் முன்னகர்த்தி செய்கிறதுக்கான முயற்சிகளையும் செய்கிறோம். வெளிநாட்டு அன்பர்கள்ட்ட உதவிகளையும் நாங்கள் நாடி நிற்கிறோம்.
இப்பத்திய முதியோர் வந்து எப்படி சப்போர்ட் தராங்களே எங்களோட கிராம மக்கள் முதியோர்?
முதியோர் ப தே தேவையான அளவுக்கு முதியோர்கள் சப்போர்ட் தருகிறோம். பிரச்சனை இல்லை. வந்து அந்த நேரம் வந்து போயிடும்.
வந்து ஒத்துழைக்கிறார்கள்.
நீங்கள் சொல்லுங்க, வந்து எங்களுக்கு தேவையான சப்போர்ட்டுகளை தந்து கொண்டிருக்கிறோம். பிரச்சனை இல்லை. முதியோர்களால் எந்த இதுக்கும் இல்லாமல் இருக்குது. சில சூழ்நிலை காரணமாக இருக்கிறவங்களை வராமல் இருக்கலாம். மற்றபடி எது நல்லா தான் எங்களோட கோஆப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் வந்து பொருளாளராக இருக்கிறீங்கள். எங்களோட முதியோர்ட்ட கலைகள் சம்பந்தமாக என்ன சொல்லுவீங்க?
திறமையான கலைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் உள்வாங்க வேணும்.
ம்
ஏன்னா அவைகள் வந்து இளமரகாயாக தான் இருக்கணும். எங்கே எங்கே தங்களோட திறமையை காட்ட முடியாமல் ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காமல் இருந்தது.
ம்
கடந்த காலத்தில் இந்த இங்கே இருக்கிற சங்கங்களாலே அவர்களை முன்னுக்கு கொண்டு வர முடியவில்லை.
ஓ ஓ
ஆனால் முதியோர் சங்கமாக வந்து இப்போ நான் ஏற்கனவே நான் இதை எனக்குள்ள நான் ஒரு திட்டம் போட்டிருந்தேன். இந்த முதியோர்களை கொண்டு ஒரு கலை நிகழ்ச்சிகள் நடத்த வேணும். அந்த முதியோர் லட்சம் ஒன்றுக்கு ஜிஎஸ் அந்த எனது கருத்துக்களை அவர் சொல்லியிருக்கிறார். இது ஒரு பாராட்டத்தக்க விஷயம். நிச்சயமாக முதியோர்கள் இந்த வளர்ச்சிக்கும் இதுக்கும் எங்களால்
எங்களை முடிஞ்ச அளவு ஒத்துழைப்பை கொடுத்து மு முதியோர் கல முதியோர் கலைஞர்களை வெளியில் கொண்டு வர கொண்டு நிச்சயமாக கொண்டு வருவோம்.
வரும்
அது
இன்றைக்கு நான் வந்த நேரம் எங்களோட கிராம சேவர் ரங்கநாதன் ஜிஎஸ் வந்து நிறைய நல்ல கருத்துக்களை தெரிவிச்சிருந்தார். அவருடைய கருத்துக்கள் எப்படி உங்களுக்கு இருக்குது?
மிகவும் காத்திரமானது, பொருத்தமானது, தேவையானது. இந்த வகையில் அதை அவற்றுடைய கருத்துக்கள் நிறைய பேரை கவர்ந்து நல்ல அவைகள் உள்வாங்கப்பட்ட நிலையில் எடுக்கக்கூடிய மாதிரியான கருத்துக்களாகவே அமைஞ்சிருக்கு.
அமைஞ்சது. அவற்றை கருத்துக்கள் எல்லாம் எங்களுக்கு தேவையான ஒரு இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயங்கள். இது ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அவர் சொன்ன எத்தனையும் முதியோர்கள் நன்மைக்கான விஷயமே ஒழிய
இல்லை, குறிப்பாக இன்னொன்று கொஞ்சம் பொறுங்க, நாங்கள் இன்னொன்று சொல்லுவோம்.
இந்த
குறிப்பாக இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் ஒரு முதியோர் சங்கத்தை துவக்க வேணுமென்ற எண்ணமோ சிந்தனையோ இல்லாமல் நாங்கள் இந்த கிராமத்தில் இருந்த நேரத்தில் எங்களுடைய கிராம சேவையாளர் தான் என்னையும் வழியில் மண்டுகிறது சார் ஒரு முதியோர் சங்கத்தை உருவாக்க வேணும் வந்து முதியோர் சங்கத்துக்கு நீங்கள் வர வேணும் எல்லாம் எங்களுக்கு வந்தெல்லாம் அறிவித்து அப்படியே வந்து இந்த முதியோர் சங்கத்தின் தோற்றம், வளர்ச்சி, உச்சம் எல்லாத்தினுடைய பெருமையும்
எங்களோட
அவர் தான்.
கிராம சன்சா.
கிராம சேவர் அதான் நல்ல ஒரு சிறந்த கிராம
அதற்கு உறுதுணையாக உங்களையும் நாங்கள் சொல்கிறோம். ஏனென்று சொன்னால் நீங்களும் உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தந்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ
அது வட்டார உறுப்பினர் என்ற ரீதியிலே என்டிபியின் ஒரு உறுப்பினராக இருக்கிறதாலும் அரச இதாக இருந்தாலும் அந்த அதன் மூலம் நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
உண்மையிலே நீங்க சொல்ற கருத்து நல்ல. உங்களோட கிராம சேவர் வந்து இந்த கிராமத்தை வந்து மிகவும் சிறப்பா அமைகிறதுக்கு தான் முயற்சி செஞ்சு கொண்டிருக்கார்.
கடந்த காலங்களோட
இந்த பருத்தித்துறை பிரதேச செயலகத்துல எங்களை நானூத்தி எட்டு கிராம சேவர் பிரிவு வந்து ஒரு சிறப்பான பிரிவாக இனிவரும் காலங்களில் உருவெடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு நன்றி இந்த நேரம் உங்களோட கருத்துகளுக்கு.
நன்றி.
ஆறு
பதிகிறது மேலே தான் நடக்குது, உண்மைதான் நடக்குது மேலே.
அதெல்லாம் தந்துட்டோம் இல்லை.
ஆ ரெண்டு வாரம் தான் வந்துட்டேன். ஆறு
நான் ஒட்டி போட்டேன், மிச்ச பணம் இல்லை.
எல்லாம் கதைச்சு பண்ணுங்க.
படத்தை ஒட்டிட்டு மிச்சம் தான் மிச்சம் படம் கூட தேவை.
வாங்க இருங்க.
சரியா போ. ம் மூணு கொட்டப்பண்டு. அப்ப முப்பத்தாயிரம் போட்ட நீங்க முதல் கொஞ்சம் வச்ச நீங்க இல்ல, அதுவும் போடுவீங்க.
சனத்தை
செய்து கொண்டிருக்கின்றோம் என கூறி கூட்டம் பிற்பகல் ஐந்து மணி அளவில் இனிவே நிறைவடைந்தது. நன்றி. அறிக்கையில் ஏதாவது தேவை என்றிருந்தால் சேர்க்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் சொல்லுங்க. இல்லை ஒரு தேவை அறிக்கை சரி என்றிருந்தால் ஒரு ஆள் ஒரு ஆள் ஆமோதிக்க.
ஆ எல்லாத்தையும் சைன் பண்ணுவோம்.
இந்த அறிக்கையில ஒரு தீ முடிஞ்சா இதில் ஆமோதிச்சு விடுங்கோ, ஒரு ஆள் அதை பிரேரிச்சு விடுங்கோ.
என்னன்னா அந்த வெளிநாட்டு அன்பர்களால் வழங்கப்பட்ட பணம் போன கூட்டத்துக்கு முன்னும் வழங்க இல்லை, இந்த கூட்டத்துக்கு முதல் தான் வழங்கப்பட்டது. இப்போ அடுத்த முறை கூட்டம் நடக்க இந்த இன்றைக்கு நடைபெற்ற கூட்டத்தின் அறிக்கையில் அந்த இது வரும். அப்ப தலைவர் சொல்லியிருக்க அது முதல் கூட்ட அறிக்கையில். ரைட், பன்னீர்செல்வம் மக்கள்
எல்லாரும் ஒழுங்கி ஒழுங்கி புகழ்ந்து செல்வோம்.
ஒரே அண்ணன் சொல்லணும் வந்துட்டு எல்லாரும் சொல்லலாம்.
ஆ உங்களோட உங்களுக்குரிய சபை நீங்கள் எல்லாம் மனம் விட்டு கதைக்கலாம். இல்லைடா நீ என்ன ப்ரோக்ராம் அடுத்த கூட்டத்தை என்ன மாதிரி நடத்தணும் எல்லாம் நீங்கள் என்னென்ன முக்கிய நோக்கம் இனி கூட்டம் வந்து கூட்டத்துக்காக கூட்டுறதில்லை.
என்ற கருத்துக்களை சொல்லுங்க. நீங்கள்
நீங்கள்லாம் உங்களோட உங்களோட மனதில் இருக்கிற துக்கங்கள் கஷ்டங்களை எல்லாம் மற்றவோட பகிர்ந்து கொள்ளணும், கதைச்சு கொள்ளுங்க. கதைச்சிங்கன்னா அது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே ஒர்க்கெல்லாம் ஐயா இருக்கிற தனியாக கூப்பிடுறதும் இல்லை. கதைங்க உங்களோட உறவுகளோட கதைக்கிறது தானே.
நண்பர்கள் எல்லாருமே கதைச்சு உங்களோட கருத்துக்களை இப்போ இந்த முதியோர் சங்கத்தின் இதை பற்றி சொல்லுங்க.
அதான். ம் ஏன்னா
ஆனால் சகல இதுகளும் உங்களுக்காக நாங்கள் என்ன கொண்டு வந்தாலும்
உங்களோட ஆரோக்கியத்துக்கு வழிவகுக்கக்கூடிய மாதிரி தான் இந்த கூட்டங்கள் இருக்கும். மனதடையும் அதுக்கு சில தீர்வுகள் கிடைக்கும், சில வருத்தங்கள் அது மற்றது உங்களுக்கு ஏதாவது அன்றாட நடவடிக்கையில் இருக்கிற பிரச்சனைகள்.
இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரையான செலவு. சிஆர் கொப்பி முந்நூற்றி எழுபது, வட்டுச்சீட்டு புத்தகம் ரெண்டாயிரத்தி நானூறு, சுவரொட்டி நூற்றி தொண்ணூறு, கணக்கு கொப்பிகள் எண்ணூற்றி அறுபது, மொத்தம் மூவாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா. சந்தா பண வரவு ஏழாயிரத்தி எண்ணூறுரூவா. இந்த மூவாயிரத்தி எண்ணூற்றி இருபது கழிச்சால் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பது ரூபா சென்ற மாத கணக்கில் இருக்குது.
சரி, இவ்வளோ.
இவ்வளோ தான். அடுத்த மாதம் உங்களுக்கு வாரம் முப்பத்தி ஒன்று ரெண்டாம் தேதி அளவில் இந்த ரெண்டு மாத மூன்று மாத வரவு செலவு கணக்கு இது எல்லாத்தையும் நாங்கள் இந்த ஜிஎஸ்என் இதில் ஒட்டி வைப்போம்.
அது அடுத்த மாதம்
வரவு செலவு மற்ற அன்பளிப்புகள், அன்பளிப்பு செய்தவர் அது செயலாளர் வாயிச்சவர் நாலு பேர் எங்களுக்கு தந்தீங்க, மூன்று பேர். பிரியதர்சினி பத்தாயிரம், சுமராஜ் ப பத்தாயிரம், பவா அண்டன் இருபதாயிரம்.
அடுத்த அறிக்கையில் தானே இருப்பாங்க. அடுத்த அறிக்கையில் தானே பார்ப்போம்.
அப்போ இந்த முழு விவர கணக்குகளும் ஒரு முப்பத்தாறாயிரம் தேதி முடிவில் நாங்கள் இந்த இதில் ஒட்டி விடுவோம். நீங்கள் வந்து பார்த்து செல்லலாம். உங்களோட பூரண ஒத்துழைப்புகள் எங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ பேர் வருகிற வருகிறீர்களோ அந்த தொகைகளை பார்த்து தான் நாங்கள் உங்களுக்கு ஏதும் சில இதுகளை செய்ய வேண்டியது வரும்.
சொல்லுங்க. சரியென்னா சரியன்றதை ஒரு ஆள் வழிமொழியோ அடுத்த ஆள் முன்மொழி முன்மொழியோ வழிமொழியோ முடிச்சிடலாம்.
மற்ற அந்த முதியோர் போன்று அந்த இப்போ மலசல கூட வசதிகள் செய்து கொடுக்கிறேன் என்றால் சில பேருக்கு இப்போ கொமெண்ட் தான் தேவைப்படும். அப்படி இருந்தால் அவைய பேரில் காணி இருக்கும், அந்த உறுதி இருக்கணும். அப்படியான இதுகளையும் பிரதேச செயலத்தினூடாக பெற்றுத் தரலாம். அதை விட தொழில் முயற்சி, வேறு வேறு உதவிகளும் கிடைக்கும். எங்களுடைய சங்க சங்க நிர்வாகத்திட்ட உங்களோட மு முதியோர் சங்கத்திட்ட நிர்வாகத்திட்ட உங்களுக்கான வேண்டுகோளை கொடுத்து வச்சிருங்கோ. அவை பதிஞ்சு வச்சிருந்தால் நாங்கள் கேட்குற இந்த எங்களுக்கு அப்படி ஒரு சந்தர்ப்பங்கள் பிரதேச செயலகம் கூட வரும்போது நாங்கள் உங்களை ஒவ்வொருத்தராக கேட்டு எடுக்கிறது கஷ்டம் தானே. நான் சேருக்கு அடித்து கேட்டிருந்தேன், செயலாளருக்கு கேட்டிருந்தால் அவர்கிட்ட ஆல்ரெடியாக இருக்கும் கையில். அப்போ அவர் சொல்லுவார் இன்ன நேரம் இன்ன இருக்க கொடுக்கலாம். அப்போ அது மாதாந்தம் மாதாந்தம் கொடுக்குறையில எதேர்ச்சியாக ஏதாவது நிதி ஒதுக்கீடுகள் வரைக்குள்ள அப்படியான சந்தர்ப்பங்கள் வரும். அப்போ நீங்கள் எங்களை முதியோர் சங்கத்திட்ட நீங்கள் ஏதாவது தொழில் முயற்சியில் ஈடுபட்டிருந்தால், இல்லாட்டா உங்களுக்கு மலசல கூடங்கள் இப்போ வயசு முதிர்ந்தாக்களுக்கு கொமட் அப்படி தேவை என்றால் அந்த சம்மந்தப்பட்ட பயனாளியின் பேரில் உறுதி இருக்கணும். அது மாதிரி மெட்ரஸ், அதாவது வந்து பெட் இருக்குல்லோ, அதுவும் சில சந்தர்ப்பங்களில் வாரது ஏதாவது நிறுவனங்கள் கொடுத்தா வரும். அப்படியான நேரங்களில் நாங்கள் அதுக்கு ஏற்ற உதவிகளை செய்யலாம். பம்பர்ஸும் சில நேரம் கொடுக்குறவே போடுறாங்க. டிஎஸ்ஓ அப்படி சந்தர்ப்பங்கள் வந்தால் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். அப்படியான உதவிகள் இருக்கும். முக்கியமாக அறுபது வயதை தாண்டினா தொழில் முயற்சியில் ஈடுபடுற ஆட்கள் இருந்தால் நீங்கள் கட்டாயம் பதிஞ்சு வை
தகவலை தந்தால் நாங்கள் இந்த கொப்பி ரூபாயிலே
பதிஞ்சு வச்சிருப்பீங்க, சேரட்டே இருக்கும். நாங்கள் உடனே சேரை கேட்டு உடனே நாங்கள் பேரை கொடுத்து இயல்பான வரை நாங்களும் எங்களை பிரிவுக்கு எடுத்து தர முயற்சி செய்வோம். பாலசிங்கம் டிரைவிங் அதை ஆமோதிச்சது ஒரு ஆள்கிட்ட பேர் சொல்லுங்க, ஆளை சொன்னா நான் பேரை சொல்லுவேன்.
சூரியன்
ராய் சிவலிங்கம் சூரியன்.
ஒரு கவனிக்க நீங்கள் கவனிங்க, அந்த அஞ்சு இந்த அக்டோபர் முதலாம் தேதி, அதாவது ஐப்பசி முதலாம் தேதி உலக முதியோர் தினம், உலக முதியோர் சிறுவர் தினம். அந்த உலக முதியோர் தினத்தை சாதாரணமான மட்டத்திலேயோ எவ்வளவு எந்த எந்த மட்டத்திலேயோ நாங்கள் கொண்டு நடத்த வேண்டும் என்று உத்தேசித்து இருக்கிறோம். அதில் ஏதாவது வெளிநாட்டு நண்பர்களுடைய அல்ல அரசு நிறுவனங்களுடைய உதவிகள் எல்லாம் கிடைச்சா நாங்கள் அது நிச்சயமாக அந்த முதியோர்களுக்கு கொடுப்போம். கொடுக்கிறது என்றால் முதியவர்கள் அங்கத்துவம் பெற்றிருக்கிறவைக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அந்த நேரம் வந்து எனக்கு தெரியல உனக்கு தெரியல என்று சண்டை பிடிக்கிறவைக்கு ஒன்றும் செய்கிறார். அதுதான் நாங்கள் இந்த அங்கத்துவ படிவம் கொடுக்குறோம். என்னென்னா நீங்கள் சேருங்கோ, சேர்ந்த பிறகு நாங்கள் அங்கத்துவ டாப் ஒன்று செய்து வச்சிருப்போம். அந்த டாப்பில் ஊடாக இருக்கிறவைக்கு அது கிடைக்கும். நிச்சயமாக அந்த நிகழ்வு நடக்கும். பெரிய அளவிலையோ சிறிய அளவிலையோன்னு சொல்ல தெரியாது. அது நிதியை பொறுத்தாக தான் நடக்கும். நிச்சயமாக நடக்கும் அந்த நிகழ்வு ஒன்று ஐப்பசி மாதம் முதலாம் தேதி. அதுக்கேற்ற வகையில் தவறுபட்டிருக்கிறவைக்கு நீங்கள் சொல்லுங்கோ. நீங்கள் இந்த பதிஞ்சிருக்கிறது நல்லம். பதியாமல் பிறகு சில தேவைகளுக்கு நீங்கள் கஷ்டப்பட வேண்டி வரும். அதே போல் மருத்துவ முகாமில் திடீரென்று டிஎஸ் ஆஃபீஸால் கிடைக்கும் என்றால் அது நாங்கள் கொண்டு கிடைச்சால் போடலாம். அந்த நேரங்களில் இந்த அங்கத்துவங்கள் முக்கியத்துவம் படும். அப்போ உங்கள்கிட்ட தேவைகளை இப்போ சார் சொன்ன மாதிரி உங்களுக்கு தேவைகள் வரைக்க அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் அங்கத்துவம் பெற்றிருக்க வேணும். அங்கத்துவம் பெற்றிருக்கல அந்த விவரங்கள் எங்கள்கிட்ட அறிக்கை கைக்கு ஒப்பிக்க வந்திருக்க வேணும். அப்போ சார் கேட்கிற நேரம் நாங்கள் எடுத்து அதை கொடுப்போம்.
அப்போ அதை கொஞ்சம் வெளியில் வந்தவங்களுக்கு தெரியும், வெளியில் வராமல் இருக்கிற சில பேர் சில தேவைகள் இருப்பினும் தானே. அப்போ அவைக்கு நீங்கள் அந்த கருத்துக்களை சொல்லுங்க, வெளியில் இப்படி இருக்குது, நீங்கள் அடுத்தடுத்த கூட்டங்களில் கூட்டங்கள்லையும் இட நேரங்கள்லையும் எந்த நேரங்கள்லையும் சந்திச்சு கொள்ளலாம். போவீர்களுக்கு போக வேண்டி தப்பி தந்தால் நான் அங்கே வந்து பதிவு செய்து கொள்வேன். வேறு ஏதாவது நீங்கள் தான் இனி கதைக்க வேணும்.
அங்கத்தவராக சேர்றவன் நிச்சயமாக சந்தா பணம் கட்டி அந்த ரிசிப்டையும் பெற்றுக்கொள்ள வேணும்னா நான் சந்தா பணம் செலுத்தினவர்கள்
உறுப்புரிமை வந்து சட்ட ரீதியாக அது சேர்ந்தால் தான் அது அவருக்கு பலமாக இருக்கு.
அந்த நாங்கள் அங்கத்தவர் தான் சட்டபூர்வமாக நீங்கள்
நீங்கள் ஏதாவது ஐடியாக்கள் இருக்குமே, நான் கோரிக்கைகள் இல்லாட்ட இந்த சங்கத்தை இந்த மாதிரி கொண்டு செல்லணும், இல்லாட்ட வெளிநாட்டு இப்போ உறவுகளை பிடிச்சி நிதியிடங்களை பெற்றுக்கொள்றதுக்கு ஏதாவது ஆட்கள் இருந்தால் அடையாளப்படுத்தி, இல்லாட்ட நீங்களே இவ்வளோ தனிப்பட்ட முறையில் கதைச்சு இந்த சங்கம் நல்லபடியாக இயங்குது, நல்ல முறையில் இருக்குது, நீங்கள் ஏதாவது நிதி பங்களிப்பு செய்வீங்களோன்னு கேட்டால் அது இந்த பிரிவுக்குள்ள மக்களுக்கு தானே போய் சேரப்போகுது.
கோரிக்கைகள், வேண்டுகோள், ஆலோசனை.
மற்றது சில வெளிநாட்டு அன்பர்கள் எல்லாம் இந்த பிறந்த நாள்களை செய்யாமல் இந்த ஊரில் உள்ளவைக்கு ஏதாவது செய்யணுமென்று செய்யினேன். அதே மாதிரி எங்களை இந்த பிரிவு வெளிநாட்டு உறவுகள் அப்படியான நடவடிக்கைகளை செய்கிற செய்வின. அப்போ நாங்கள் இப்படி ஒன்று இருக்குது, இப்படியான சேவையை செய்கிறோம்ன்றதை தெரியப்படுத்துவோம். நாங்கள் கொஞ்ச நாள் செல்ல ஏதாவது ஒரு வெளிநாட்டு உறவுகள் பார்க்கக்கூடிய மாதிரியான விழா வச்சு அதை ஒரு இதில் போட்டு பகிரங்கப்படுத்தி அவைகளை சென்றடையக்கூடிய மாதிரி அக்டோபர் ஒன்று சார் சொன்ன மாதிரி அந்த நிலைமைக்கு ஏற்ற மாதிரி இந்த நிகழ்வு இந்த அந்த நிகழ்வு இந்த மண்டபத்தில் நடைபெறும்.
ஒரு விழாவோட வைப்போம், பகிரங்கப்படுத்தி.
மற்ற உங்களையும் உங்களோட சில கலை ஆர்வங்கள், உங்களோட திறமைகள் இருக்கும். பாட்டு பாடுறது, கதை சொல்கிறது, தனிநபர் நடிப்பு, அப்படியான இதுகள் இருந்தால் நீங்கள் அதில் செய்யலாம். அப்படியான இதில் செய்யலாம்.
அந்த முதியோர் தினத்திலிருந்து அவர் செய்யக்கூடிய நாட்கள்.
அதில் நீங்கள் செய்கிறதுக்கு ஏற்பாடு செய்யுங்க. ஒவ்வொருத்தருடையும் ஒரு திறமை இருக்கும். எங்களோட ப நாட்டை இந்த என்ன கிராமிய பாடல்கள், ஏதாவது தனிநபர் நடிப்பு, கவிதை வாசிக்கிறது, இல்லாட்ட பாட்டு கவிதை கவிதை வாசிக்கிறது, பாடுறது, பக்தி பாட்டு பாடுறது, சினிமா பாட்டு பாடலாம். அப்படியான இதுகளை நீங்கள் ஆ
விளையாட்டுகளும் தானே குழு குழு நிகழ்ச்சியா செய்யலாம் தானே விளையாட்டு.
ஓ விளையாட்டு, நாங்கள் ஒரு விளையாட்டு நிகழ்வு நடந்த மாதர் சங்கம் நடத்தின மாதிரி எங்களோட சங்கம் நல்ல ஒரு வலுவான நிலைக்கு வந்த பிறகு கட்டாயமாக நாங்கள் ஒரு முதியோருக்கான ஒரு விளையாட்டு நிகழ்வுகளை நாங்கள் செய்வோம்.
ஓ
இந்த சங்கம் செய்யும். அதுக்கு நானும் ஒத்துழைப்பு செய்து நல்ல முறையில் இப்போ எங்களோட மாதர் சங்கம் பிரதேச செயலக மட்ட விளையாட்டு நிகழ்வை போல செய்தவை, நல்ல நல்ல வடிவாக செய்தவை. அது மாதிரி எங்களுக்கும் அந்த காலம் வரைக்குள்ளே வேலை நல்ல உங்களோட ஒத்துழைப்போட நல்ல வடிவாக நடப்பாங்க.
பகல் நிகழ்வோ இரவு?
வயது எல்லாம் வயது முதிர்ந்தவர்களுக்கு எல்லாம் வேலைக்கு ஆறு மணி ஆறரைக்கு அவ வீட்டை போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இல்லை, நான் சொல்றேன் இந்த அக்டோபர் ஓராம் தேதி பகலோ இரவோ பகல் அதுதான் சொல்றேன்.
பகல் தான். ம்.
கொண்டு வழி கூடிக்கிற மாதிரி.
மற்ற எங்களோட செயற்பாடுகளை நல்லா இருந்தால் நாங்களும் டிஎஸ்ஓ பிரதேச செயலகத்தில் நாங்களும் வாதிட்டு சில விடயங்களை பெற்றுக்கொள்ளலாம்.
சான்றிதழும்
நாங்கள் எங்களோட சங்கம் நல்ல வலுவான நிலையில் இருக்குது, நல்ல ஒழுங்கான முறையில் செயற்படுகிறது. எடுத்துக்காட்டுகள் நிகழ்வுகள் நடத்தி நாங்கள் இதில் நடத்தி இருக்கிறோம். அப்போ சங்கம் நல்ல முறையில் செயற்படுதுன்னு நாங்கள் அதில் வெள்ளெடுத்துறையில் ஒரு சங்கம் இருக்குது, முதியோர் சங்கம். அவ வருடாந்தம் கலண்டரெல்லாம் அடித்து கொடுக்குறேன். அவன் நிதி வசதியோடு இருக்கினேன். அப்படி செய்து அந்த சங்கம் தான் எங்களை வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் பிரிவுக்குள்ளே நல்லா இயங்கி கொண்டு இருக்கிற சங்கம். நாங்கள் அது நாங்கள் அதையோட போய் ஃபைட் பண்ணுவோம். நாங்களும் அதை கொண்டு போகிறது தான்.
ஓ அவையோட முன்னேறுவோம், எங்களால் முடியும் என்ற நம்பிக்கை.
ஓ அதே அதே மாதிரி நாங்களும் செயற்படக்கூடிய மாதிரி.
நாங்கள் போய்க்க உங்களுக்கு ஒரு
மற்றது நாங்கள் இந்த வெளிநாட்டு உறவுகள் இங்கே வந்து போய்க்குள்ள முதியோர் சங்க நிர்வாகம் அவையில சந்தித்து கதைக்கினேன். இதை தொடர்ந்தும் அப்படியே கதைச்சு தற்செயலாக இந்த கூட்டம் நடக்கிற டைமில் அவர்கள் இங்கே நின்றால் அவர்களையும் நாங்கள் கெஸ்ட்டாக அழைச்சு
அழைக்கலாம்.
கட்டாயம் கூப்பிடுவோம்.
கதைச்சு அவர்களோட கதைச்சா தான் அவங்க ஒரு சங்கம் என்ன மாதிரி இயங்குது, நேரடியாக கண்ணால் பார்க்கக்குள்ள ஒரு நம்பகத்தன்மையும் ஒரு அந்த உதவிகளை செய்யணும் என்ற ஒரு மனப்பாங்கும் அவையில இருக்கும்.
உற்சாகமும் பெறும்.
அப்போ அப்படி சந்தர்ப்பம் வரைக்கும் நீங்களாம் நாங்களுக்கு அடையாளப்படுத்தணும். இப்போ இன்னார் வந்து நிற்கிறேன், இந்த கூட்டம் ரைட் வாரதிங்கெல்லாம் நடக்க போதுன்றால் நீங்கள் கூட்டம் அறிவிக்கைக்குள்ளே இனிமேல் நிர்வாகத்தில் இருக்க மூன்று பேரும் இருக்கின்ற பதவி நிலையாக்கள் அவைகளுக்கு சொன்னால் அவைகளை அவர்களோட போய் கதைச்சு அவையை கெஸ்ட்டாக கூப்பிடுற கூப்பிட்டு கதைச்சோம் என்றால் அவைகள் அப்புறம் நாங்கள் என்னென்ன திட்டங்கள் வச்சிருக்கிறோம், இன்னும் இதை செயற்படுத்தி இருக்கிறோம் என்று சொன்னால் நிதிகளை அவைகள் சில நேரம் எங்களுக்கு தரக்கூடிய இருக்கும். சங்கம் வளரணும், முதியோர் யார் எல்லாமே எங்களை பிரிவாக்கள் தான். கிளப் அப்படியெல்லாம் இருக்குத்தானே, அவையோட இந்த கண்ணாடி வழங்குகிற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. அப்போ ரமணன் சொல்கிறார் என்னென்றால், அப்படியான லயன்ஸ் கிளப்பின் ஊடாக தாங்கள் அதுக்குரிய ஏற்பாட்டை தான் செய்து தர வேண்டும். இந்த மூக்கு கண்ணாடி தேவையான ஆட்கள் நீங்கள் எங்களோட நிர்வாகம் இருக்குத்தானே முதியோர் சங்கம், அதில் பேர்களை கொடுத்து பதிஞ்சு வச்சிருங்கோ. அவைகளை வந்து உங்களை செக் பண்ணி உங்களுக்கு கண்ணாடி தருவார்கள். ஆனால் நாங்கள் எப்போ தருவோம், என்ன மாதிரி தருவோம்னு இன்னும் எங்களுக்கு தெரியாது. அப்படியான அந்த லயன்ஸ் கிளப் போல் சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தப்பட்டு அவர்கள் வழங்குகிற தேதி தீர்மானிக்கப்பட்டால் உங்களுக்கு இந்த சங்கத்தினூடாக நாங்கள் அறிவிப்போம் அந்த நேரத்தில். ஆனால் கண்ணாடியை வச்சுக்கொண்டு இன்னொரு கண்ணாடியை எடுக்கக்கூடாது. ஏன் மற்றவையும் கிடைக்கணும் எல்லாருக்கும். ஏன்னா லயன்ஸ் கிளப்புன்றது கன பரவலாக பெரிய திட்டத்தில் கண்ணாடி வழங்கி கொண்டிருக்கிறார். அதை விட மேலதிகமான வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி காது கேட்கிற கருவிகள் இப்போ வயது போனாக்கள் அதுவும் ஒரு பிரச்சனை இருக்கும். அதற்கான ஏற்பாடுகள் பிரதேச செயலகத்தினூடாகவும் எடுக்கலாம். அப்படியான நடவடிக்கைகளும் செய்யலாம். அப்போ நீங்கள் மனம் விட்டு நீங்களாம் சொல்லணும், உங்களுக்கு கண்ணில் என்ன பிரச்சனை இருக்குது, என்று சொன்னால் நாங்கள் பதிஞ்சு எல்லாத்தையும் ரெக்கார்டில் இருக்கணும். இருந்தால் தான் இவையும் ஒரு சந்தர்ப்பம் வரைக்க லயன்ஸ் கிளப்பினூடாக உதவி வரைக்க இவை சங்கம் சொல்லும் எங்களுக்கு நாற்பது பேருக்கு தேவை இருக்குது, இந்த தேவை இருக்குன்றால் அப்போ சங்கமும் அதை தீர்மானித்து உடனேயே அந்த முடிவெடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் அந்த கண்ணாடி பிரச்சனை இருக்கிறார்கள், கண் பார்வை பிரச்சனை இருக்கிறார்கள்லாம் தொடர்பு கொள்ளுங்க. அது மாதிரி காது கேட்காத காதுக்குரிய கருவி கூட்டணும்னா அதையும் கதை கதைச்சு பதிஞ்சு வச்சிருக்கோம். அப்போ நீங்கள் அடுத்த முறை வரைக்குள்ளே உங்களுக்குரிய தேவைப்பாடுகளை நாங்கள் இங்கே ரெக்கார்டில் பதியக்கூடிய மாதிரியான ஏற்பாடுகளோடு வாங்க. மற்றவைகளையும் இணையுங்க. எங்களோட பிரதேச மட்டத்தில் இருக்கிற பிரிவு மட்டத்தில் இருக்கிற முதியோர்களையும் இணையுங்கோ. அவர் சொன்ன மாதிரி ஒரு அந்த அங்கத்தவர் உரிமை இருக்கிறாக்கெல்லாம் அந்த கூட்டத்திலையும் கதைக்கலாம். அவை சங்கமும் அவைக்கு தான் உதவி செய்யலாம். வெளியிலையும் சில நேரம் ஒரு வர்ம கோட்டை நிலையில் இருக்கிற ஒரு ஆளுக்கு உதவி செய்யணும் என்ற மனப்பாங்கு இருந்தாலும் இங்கே அந்த உறுப்புரிமை இல்லாததால் நாங்கள் வழங்கிடலாம் இருக்கும்.
செய்யலாமே இருக்கு.
அப்போ எல்லாரையும் நாங்கள் இணைக்கணும். மற்றது உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மாறதில் தடங்கள் ஒன்றும் இல்லை தானே. வாங்கோ எல்லாரும். பிறகு இப்படி வரா வரா விட்டீங்கன்னு தலைவர் சொன்ன மாதிரி அந்த எண்ணிக்கைகள் குறையக்கூடாது.
வராதாக்களே கூட்டிக்கொண்டு வாங்கும்.
ஆனால் என்ன பரவாயில்லை வந்திருக்கு. நான் இருபத்தேழு பேருக்கிட்ட வந்திருக்கிறீங்க உங்களுக்கு.
எனக்கு போகிறது இருக்கிறது பெரிய கஷ்டப்படுறா பிள்ளை.
ஆ ஓ
அதுக்கு எங்களுக்கு கொமட்டுக்கு உதவி செய்து தருவோம்.
ஆ
அடுத்தது எனக்கு ஒரு கண்ணாடிக்கு உதவி செய்து தருவோம்.
ஓ இப்போ உங்களோட வைஃபுக்கு வந்து இந்த கால் மடிக்கிறதுல பிரச்சனை இருக்குதானே?
ஆ. பிரச்சனை இருக்கு.
அப்படின்னா நீங்கள் அந்த மருத்துவ அறிக்கை எடுத்து வச்சிருக்கோம்.
ஆ.
எடுத்து வச்சிருந்தீங்கன்னா தான் வேல்யூட்டாக இருக்கும். பிறகு உங்களை ஒரு பையன் நீங்கள் ஓடி திரிய வேண்டி வரும். அப்போ நீங்கள் அதில் எடு வச்சிருந்தீங்கள் என்றால் உங்களுக்கு சந்தர்ப்பம் வரைக்குள்ள நாங்கள் நாங்கள் அந்த சில நேரம் எங்களை பிரதேச செயலத்து கூடாகவும் கேட்பார்கள்.
அத்தாட்சியை வச்சிருந்தா தான் நல்லது.
ஓ இவருக்கு இந்த காது கேட்கிற கருவியால் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு. இவர் தொலைச்சிட்டார். நாங்கள் இவருக்கு இனிவரும் சந்தர்ப்பத்தில் அப்படியான ஒரு ஏற்பாட்டை செய்து கொள்வோம்.
இப்போ எங்களுக்கு ஆண்டுவிழா நடந்தது.
ஓ
நான் ஒரு நாடக கலைஞர், சமூக நாடகத்தில்.
வெரி குட். ஓ
அங்கே நான் போனேன், அங்கே கதைக்கிறதுக்கு போனால் காலில் நின்று
ஆ ஆ ஆ
நின்று செய்ய இயலாதுன்னு விட்டுட்டு வந்துட்டேன்.
ஆ ரைட். இங்கே செய்யுங்க நீங்கள்.
ஓ, அதுதான்.
மற்றது இங்கே உண்மையாக அந்த நான் சொன்ன இங்கே கூட்டம் தொடங்கி நடக்கிற ஆண்டு யாருன்னா ஒரு ஆள் ஒரு நிகழ்வு நடத்தணும். ஏதாவது கதை சொல்லலாம், இல்லாட்ட நற்சிந்தனை சொல்லலாம், கவிதை படிக்கலாம், ஏதாவது எங்களுக்கு பயன்பட.
கவிதை படிக்கலாம்.
ஏனென்றால் எல்லா அந்த நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எல்லாருக்கும் அந்த ஊக்கம் வரும். அதுக்காக நாங்கள் அடுத்த முறை ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணுங்க.
அடுத்த முறை அடுத்த முறை நடைமுறைப்படுத்துவோம்.
ஓ நான் அடுத்த முறையிலேருந்து நடைமுறைப்படுத்துவோம். நான் நீங்களாம் ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கணும் கூட்டத்துக்கு முன்னம்.
கூட்டத்தில் வந்தோடனே
வந்த உடனே கவிதையை வாசிக்கலாம், இல்லாட்டால் நீங்கள் நற்சிந்தனை சொல்லலாம். அவர் சொன்ன மாதிரி தனி நடிப்பு. அப்போ அடுத்த முறை வேற போட்டு விடுவோம் பன்னீர்செல்வத்தை.
நீங்கள் அடுத்த முறை தனி நடிப்பு தயார்படுத்தி கொண்டு வாங்க. ஏன் சூரியராணி சிரிக்கிறீங்க? அதான் ஒரு உங்களை அவருக்கு விருப்பம் இருக்கு, பன்னீர்செல்வத்துக்கு விருப்பம் இருக்கு. வேறு வேறு இல்லை, நாங்கள் உங்களை போஸ்ட் பண்ண இல்லை.
இந்த சங்கத்தின் நோக்கம் என்னன்னா உங்களை சிரிக்க
செய்கிற திறமை இருக்கிறாங்க செய்யுங்க. நாங்கள் நீங்கள் செய்யாத ஆக்களை ஏன் செய்ய இல்லைன்னு நாங்கள் பேச மாட்டோம்.
பன்னீர்செல்வம் ஒரு பிரவி கலைஞர், நல்ல நடிகர்.
ஓ
நாங்கள் அந்த காலத்துலேருந்து அவர் நடிப்புகளை பார்த்துறாங்க.
ஓ.
ஆவணி மாதம் முப்பத்தோராம் தேதி இந்த இந்த மாத ஒவ்வொரு மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை தான் கூட்டம். இந்த மாதம் முப்பத்தோராம் தேதி தான் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வருது. கடைசி ஞாயிற்றுக்கிழமை கூட்டம். இந்த கூட்டத்துக்கு இந்த நேரத்தில் வருகை தந்த அனைவருக்கும் நான் எல்லாரும் சார்பாகவும் நன்றியை கூறி இந்த கூட்டத்தை இதில் நிறைவு செய்து கொள்கிறேன்.